Sivasakthi Angalamman Devi Mayam Ulsoor Murphy Town. என் பேர் வினோத்குமார சாமினிட்டு. Rajini Deepak சேனல்லேருந்து சாமி இந்த மாலி அமாவாசை பித்ரு பட்சத்தை பற்றி ஒரு சின்ன உதாரணம் கொடு சாமின்னு கேட்டிருந்தார். அதுக்கு உதாரணம் சிம்பிளாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னாக்கா, பஞ்சாங்கம்ன்றது ஐந்து அங்கங்கள்: வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம். வாரத்தை பார்த்து பரிகாரம் செய்தா ஐஸ்வர்ய விருத்தி, அதாவது நீங்க பிறந்த வாரம். அதே போல ஜென்ம திதியை பார்த்து பரிகாரம் செய்துக்குன்னா ஆயுள் விருத்தி. உங்களோட ஜென்ம நட்சத்திரத்தை பார்த்து பரிகாரம் செய்துக்கினீங்கன்னா பாப்ப பரிகாரம். நீங்க பிறந்த யோகத்தை பார்த்து பரிகாரம் செய்துக்கினீங்கன்னா ரோக நிவாரணம். நீங்க பிறந்த கரணத்தை பார்த்து பரிகாரம் செய்துக்கினீங்கன்னா காரிய சித்தி. இப்போ திதி, இப்போ முன்னோர்கள் யார் எந்த திதியில பிராண தியாகம், அதாவது சிவபாதம் இறந்திருக்கு, சிவபாதம் சேர்ந்திருக்கிறாங்களோ அவங்க அந்த உயிர் விட்ட நேரத்தை வந்து அப்ப என்ன திதி இருக்குதோ அந்த திதியை பார்த்து தான் அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறதா ஐதீகம். மகா மாலய அமாவாசை. இந்த மகா மாலய அமாவாசைக்கு முன்னால வர பௌர்ணமி, அந்த பௌர்ணமி தாண்டிட்டா கிருஷ்ண பக்ஷன்னு வாங்க, அதாவது தைப்பொறை. அந்த பௌர்ணமிலேருந்து இந்த மாதம் செப்டம்பர் இருபத்தி ஒன்று மகா மாலய அமாவாசை. அந்த அமாவாசைக்குள்ள பித்ரு பரிகாரங்கள் செய்யலாம். ஏன்னா அது வந்து அந்த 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 வாரத்தையே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பித்ரு பக்ஷான்னு வாங்க. எந்த முன்னோர்களுக்கோ திதி காரிய தர்ப்பணங்கள் செய்யலாம். உதாரணத்துக்கு வீட்டில் முன்னோர்கள் பெரியவங்க அவங்க சிவபாதம் சேர்ந்திருப்பாங்க. சாமி அவங்க இறந்த திதி எங்களுக்கு யாரும் எடுத்து குறிப்பிட்டு சொல்லல சாமி, அவங்களுக்கு நாங்கள் எப்படி சாமி தர்ப்பணம் செய்யறதுனாக்கா நீங்கள் போய் மாலி அமாவாசைக்கு செய்துக்கலாம். அதுவும் தர்ப்பணம் செய்யறவங்களுக்கு தந்தை இருக்கக்கூடாது. தகப்பனார் உயிரோட இருக்கிறவங்க யாருக்கும் தர்ப்பணமே கொடுக்கக்கூடாது. அது ஒரு ஐதீகம் இருக்கு. இப்போ அப்பா இல்லாத பையனுங்க திதி யாருக்கு வேணா கொடுக்கலாம். அதே போல திதி கொடுக்குறன்ற பேர்ல வீட்டுக்கிட்ட இருக்கிற கிணறு கட்டியோ, ஒரு சின்ன குளத்து கட்டியோ, பக்கெட்ல ஒரு தண்ணி வச்சு வீட்லயோ அந்த மாதிரி திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. அது மகா பாவம். அரியும் நதி ஒரு இடத்துல தேங்கி நிக்காம அரியும் புண்ணிய நதி, அந்த புண்ணிய நதியில போய் தான் நீங்க திதி தர்ப்பணம் செய்யணும். உதாரணத்துக்கு நம்ம மைசூர் ரோடு ஸ்ரீரங்கப்பட்டணம், அங்க போய் தர்ப்பணம் கொடுக்கலாம்.
அருகிலேயே நம்ம வீட்டிலேயோ அங்கேயோ இங்கேயோ கொடுக்கறது மகா பாவம். சிவசக்தி அங்காளம்மன் தேவி மையம், அலசூர், Murphy Town. என் பேர் வினோத்.